பரமக்குடியில நல்லாதிக்க நாயகர் ஐயா இம்மானுவேல் சேகரன் அவரோட பேர் வந்து பள்ளி துவங்கப்படும் அப்படின்ட்டு ஒரு அருமையான விஷயத்த வந்து வாக்குறுதியா வந்து கொடுத்துருக்கீங்க. அது எந்த மாதிரி செயல்படுத்த போறீங்க? இது எங்களுக்கே அப்புறம் சமுதாய ரீதியாக, அதாவது குறிப்பா நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்னாலே காவல்துறையோட பொய் வழக்குகள்ன்றது அதிகமா போடப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த வழக்குகள் சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் இருக்கீங்க. எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க? வழக்கறிஞர்கள்
நம்ம இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் மூலமாக ஏகப்பட்ட நலத்திட்டங்கள்லாம் ஒதுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இதுகெல்லாம் நம்ம இளைஞர்கள் நம்ம மக்களை யாரும் பயன்படுத்துறதே இல்லை, யாரும் அதை நோக்கி போறதும் இல்லை. இது நம்ம பண்பாட்டுக்கலை நம்ம பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க குழுவாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம ஏன்னா நம்ம எப்படி வருவோம், விசில் அடிச்சுக்கிட்டு சும்மா பந்தாத்தனம் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி, அரசாங்கத்துக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சும்மா அப்படியே வருவோம். ஒரு கோயிலுக்கு போறவங்க எவ்வளோ ஒரு நாகரிகமான முறையில் வருவோம். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு இனிமேல் நம்ம மக்களை தயார்படுத்தணும். மாறாக வெற்றி வாய்ப்பு வேற மாதிரி சூழ்நிலை அமைந்தாலும் கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பா என்னுடைய இந்த தொலைநோக்கு திட்டங்கள் வச்சிருக்கிற திட்டங்களுக்கெல்லாம் அவங்கள்ட்ட பரிசீலனைக்கு உட்படுத்துவேன்.
சப்போஸ் வேற யாரும் தலைவராக வந்தாலும் என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நமது தேவேந்திரகுல மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான எஸ்சி பட்டியல் வெளியேற்றம் என்ற கைவிலங்கை உடைத்தெறிய மிக தீவிரமாக பண்பாட்டுக் கழகம் முன்னின்று செயல்படும்.
அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், அதாவது உங்களோட பரமக்குடியில நல்லாதிக்க நாயகர் ஐயா இம்மானுவேல் சேகரன் அவரோட பேர் வந்து பள்ளி துவங்கப்படும் அப்படின்ட்டு ஒரு அருமையான விஷயத்த வந்து வாக்குறுதியாக வந்து கொடுத்துருக்கீங்க. அது எந்த மாதிரி செயல்படுத்த போறீங்க? இது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்குது. இதை பார்க்கும்போது பூரிப்பாகவும் இருக்குது.
இன்னைக்கு கண்டிப்பாக ஐயா நல்லாதிக்க நாயகருடைய பேரில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரமாண்டமான ஒரு ஸ்கூல் நம்ம கட்டமைக்கிட்டு போகிறோம்.
அதான்
இதை எப்படி நடைமுறைப்படுத்தணும்னா தனிநபராலாம் ஒன்றும் முடியாதுங்க. சங்கங்கள் நம்மளுடைய நிர்வாகிகள் எல்லாரும் ஒருங்கிணைச்சு, மற்ற ஊர் குடும்பர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு, நம்ம மக்கள் பொதுமக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு உண்டான பண்டுகளை எப்படி நம்ம கலெக்ட் பண்ணுறது, எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்வோம். இன்னைக்கு நம்ம மக்கள் பொதுவாக பேசிக்காக இதை நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணோம்னா கண்டிப்பாக தோள் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஆனால் யாரை நம்பி நம்ம தோள் கொடுக்குறது, யாரை நம்பி நம்ம போகிறது ஏன்னா தலைமை பண்புக்கு வாரவங்க எல்லாமே அந்த தகுதியோடு நடந்துக்கணும்ல. தகுதி மீறி போகும்போது மக்கள் என்ன பண்றாங்க, அதிருப்தி ஒதுங்கி போறாங்க. என்னத்தனா நம்மளுக்கு யாரை நம்பி நம்ம போறோம், யாரை நம்பி செய்கிறது அப்படின்ற ஒரு விரக்தியில போறாங்க. ஆனா நான் வந்து எங்களுடைய டீமு நாங்கள் இந்த நிர்வாகத்துக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக மக்களுக்கு நம்பகத்தன்மையோடவே நாங்கள் இருப்போம். எல்லா விஷயத்துலையுமே வெளிப்படைத்தன்மையாகவே நாங்கள் எங்களுடைய ஆட்சி எங்களுடைய செயல்பாடுலாம் அப்படிதான் இருக்கும். அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு பள்ளி ஒரு கல்வித்துறை பெருசாக கட்டணும், பெரிய ஒரு ஒரு சந்தை ஒரு வணிக வளாகத்தை நாமளே உருவாக்கணும். மருதம்ன்ற பேரில் நம்மளுடைய அடையாளத்தோடவே இனிமேல் நம்ம வியாபாரம் பண்ணாலும் நம்மளுடைய அடையாளத்தோடவே இளைஞர்களை பண்ண வைக்கணும் அப்படின்ற. ஐயா நல்லாதிக்க நாயகர் பேரில் நம்ம கட்டப்போகிற அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து நம்ம வந்து 2 ஆண்டு காலகட்டத்துக்குள்ளே முழுமையாக நிறைவேற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம், ஏன்னா முழுமையாக நிறைவேற்ற முடியும்னு நான் வந்து உத்தரவாதமாக சொல்ல மாட்டேன், குறைந்தபட்சம் ஒரு 30% அந்த பள்ளிக்கூடத்தை ஸ்டார்ட் பண்ணி ஒரு பிரைஸ் மட்டம் அளவுலையோ ஒரு ரெண்டல் அளவுலையோ ஏதோ என்னால் முடிஞ்சாலும் அதை செஞ்சு முடிப்பேன். மக்களுக்கு நான் சொன்ன அந்த வாக்குறுதியை பரவாயில்ல தம்பி வந்தாப்புல இது எதோ சொன்ன மாதிரி பள்ளிக்கூட விஷயத்துலையும் அதே மாதிரி முழுமையான 2 வருஷம் கட்டி முடிக்க முடியாதுல்ல, அது அது வந்து நான் அது சாத்தியமில்லாதது, வாய்ப்பு ரொம்ப குறைவு தானே.
ஆமா, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய தேவைப்படும்.
அதுக்கு உண்டான வேலைகளை நான் செஞ்சு குறைந்தபட்சம் ஒரு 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 50% வந்து அதை வந்து நான் முடிச்சு வச்சுருப்பேன் கண்டிப்பாக. அது அந்த அந்த இதில் நான் வந்து உறுதியாக இருக்கேன்.
அப்புறம் சமுதாய ரீதியாக, அதாவது குறிப்பா நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்னாலே காவல்துறையோட பொய் வழக்குகள்ன்றது அதிகமா போடப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த வழக்குகள் சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டு இருக்கீங்க. எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க? வழக்கறிஞர்கள் அதுக்காண்டி வந்து அமர்த்துவீங்களா? எந்த மாதிரியான முன்னெடுப்புகள்?
கண்டிப்பா. அதாவது பொய் வழக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ நாளாக வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சின்ன பையலாக இருக்க காலகட்டத்திலாம் ஐயாவுடைய குருபூசையாக இருக்கட்டும், பசும்பொன் குருபூசையாக இருக்கட்டும், முன்கூட்டியே காவல்துறை வந்து நம்ம மக்கள் வந்து ஊருக்கு 50 பேர் 10 பேர் கைது பண்ணுவாங்க.
ம்.
அப்ப ஏன்னா முன்னெச்சரிக்கை காரணம் என்று சொல்லி பிடிப்பாங்க. அப்ப நான் சின்ன பையலா இருப்பேன்.
ம். ம்.
நான் அந்த காலகட்டத்தில் மிலிட்ரி போலீஸுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 16 17 வயசு பையன்ல நானுமே ஓடி ஓடி ஒளிவேன்.
ம்.
கருவக்காட்டுல ஓடுவோம், நைட்ல சாப்பிட்டு வீட்டுல படுக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா முன்னெச்சரிக்கை சார்பாக கைது பண்ணிட்டு போயிட்டு ஏதாச்சும் எங்கேயாச்சும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடத்துறேன், உடனே 50 பேர் மேல வழக்கு போட்டுருது.
ம். ம்.
ஏகப்பட்ட பேர் தன்னுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சு வாழ்க்கை இழந்து நாசக்காடாயிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் இந்த மக்கள் மீது போட்ட பொய் வழக்குன்னு சொல்ல முடியும்.
ம்.
இதுக்கு பயந்துக்கிட்டு நானும் என்ன பண்ணுவேன், நம்ம ஏன்னா அந்த நேரம் நானும் ஆர்மி இதெல்லாம் செலெக்ஷன் ஆகியிருந்தேன்.
ம்.
சில காரணங்களால் போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியான இதுல நம்ம எப்பயாச்சும் போயிருந்த ஒரு ஏக்கத்துல காவல்துறையில நம்ம பொய் வழக்குல சிக்கிறக்கூடாதுன்னு நானும் கருவுக்காட்டுல ஓடி ஒளிஞ்ச கதையெல்லாம் உண்டு.
ம். ம்.
இனி அது போல இப்ப இந்த 2012 சில சம்பவம் நடந்துச்சு.
ம்.
அதுல வந்து சில சில தவிர்க்க முடியாத சில சம்பவம் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா பல நம்ம இளைஞர்கள் மேல பொய் வழக்குகளை போட்டிருக்கு. பொய் வழக்குகள் போட்டு இந்த பாம்புந்தான் சம்பவம் 2012 பாம்புந்தான் ஒரு சம்பவம் இருந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். அதுல வந்து அந்த சம்பவத்தை ஈடுபட்டவர் யாரா தெரியாது. ஆனா ஏகப்பட்ட பேர் மேல சம்பந்தம் இல்லாத பேர் எல்லாம் பொய் வழக்கு போட்டு இன்னைக்கு பல இளைஞர்கள் TNPSC exam pass ஆகியே, அது நான் வாழ்ற பகுதியிலேயே, நான் ராஜீவ்நகர்ல இருக்கிறேன், அந்த பகுதியிலேயே ஒரு குறிப்பிடத்தக்க சில இளைஞர்களா TNPSC exam pass ஆகியே போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவரெல்லாம் சின்ன இளைஞர், அப்பெல்லாம் சின்ன பையன், மட்ட பையன், அவரெல்லாம் சும்மா ஒரு வீட்டுல இருந்தவர் தான். போலீஸ் அவங்க பாட்டுக்கு போறாங்க, நம்ம என்ன பண்ண போறான்னு நினைச்சிட்டு இருந்த பையன் தான். திட்டமிட்டே கொண்டு போய் இந்த பசங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கணுன்ற ஒரு நோக்கத்திலேயே கொண்டு போய் பல பேரை சீரழிச்சிருக்காங்க. இது பரமக்குடி மட்டும் இல்ல, எல்லா மாவட்டத்திலும் இதே நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொய் வழக்குல ஏகப்பட்ட நம்ம இளைஞர்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்காங்க. இப்படியான இதுகளை ஃபுல்லா வந்து பண்பாட்டு கழகமே பண்பாட்டு கழகத்தின் நிதியை கொண்டு அதுக்கான ஒரு சிறப்பான வழக்கறிஞர் குழு அமைச்சு அவங்க மூலமாக சட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு அதை அந்த பொய்யான வழக்கில் அடிச்சு உடைச்சு நம்ம இளைஞர்களுக்கு ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக பண்பாட்டு கழகம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றாட்டா நான் இந்த இனிமே எந்த நிர்வாகத்துக்கு நான் வந்து நிற்கவே மாட்டேன். இது வந்து சேலஞ்சாக சொல்றேன். நான் வந்து அத்தனை திட்டங்களுக்கும் ஒரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
போட்டு தான்
பிளேஸ்மெண்ட் போட்டு வச்சிருக்கேன். இது நான் மட்டும் போடல, எனக்கு பின்னாடி இன்னொரு முகம் இருக்குன்னு சொல்லிருக்கு. அந்த அறிவுஜீவிகள் குழு தமிழ்நாடு அளவுல அவங்க எல்லாமே சேர்ந்து பல மாவட்டங்கள்ல இருந்து சேர்ந்து நாங்க சேர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். இப்படி எல்லா மாவட்டம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, எல்லா நம்ம தென்காசி, இங்க இருக்கக்கூடிய எல்லா அறிவுஜீவிகளுமே என்ன சொல்றாங்க, எங்க மாவட்டத்தில் நாங்களாம் பெருசா பண்ணணும் எங்களுக்கு ஆசைதான், ஆனா எங்களால சாத்தியப்படுத்த முடியாது. முதல்ல தாய் சங்கமாக இருக்கக்கூடியது பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகம். ஐயா நல்லாதிக்க நாயகர் பிறந்த அந்த புண்ணிய பூமி, அந்த பூமியில நீ ஒரு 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 மாற்றத்தை உருவாக்குனா மட்டும்தான் அதை மையமா வச்சு இங்க நாங்க உருவாக்கவே முடியும். அதுக்கு என்ன இந்த சமயத்துக்கு எந்த மாற்றமும் வராது அப்படின்ட்டு நாங்க எங்களுடைய டீம் நாங்கெல்லாம் சேர்ந்து முடிவு அடிப்படையில் இதை வந்து நான் வந்து கண்டிப்பா பண்பாட்டு இன்னைக்கு வந்து படிச்சுட்டு அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணுறது தெரியாம பிரைவேட்டு கம்பெனிகளுக்கு கூலி வேலைகளுக்கு போய் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க.
சரி, உங்க டீம்.
இந்த நிலைமை மாறணுன்றதுக்காகவே நம்ம இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் மூலமாக ஏகப்பட்ட நலத்திட்டங்கள்லாம் ஒதுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இதுகெல்லாம் நம்ம இளைஞர்கள் நம்ம மக்களை யாரும் பயன்படுத்துறதே இல்லை, யாரும் அதை நோக்கி போறதும் இல்லை. இது நம்ம பண்பாட்டுக்கலை நம்ம பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க குழுவாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம, ஏன்னா நம்ம ஆல்ரெடி கிராமங்களை ஃபுல்லாக கட்டமைக்கிறோம்ல, அந்த ஊர் குடும்ப முறைப்படி எல்லா கிராமத்தையும் பண்பாட்டுக்கு கட்டமைக்கிறோம்ல, நம்ம அன்றாடம் ஒவ்வொரு கிராமத்தோட நம்ம தொடர்புல இருப்போம், எப்பவுமே தொடர்புல இருப்போம். அவங்க ஊர்களை ஒரு சின்ன சாதாரண பிரச்சனை அந்த ஊரை தீர்த்துக்கிறேன், அதை தாண்டி பெரிய பிரச்சனை வந்து அது சங்கம் தீர்க்கணுமே தவிர எந்த காலத்துலையும் போலீஸ் ஸ்டேஷன் அதெல்லாம் போய் நம்ம மக்கள்கள் அனாவசியமா தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்துக்கிட்டு பொருளாதார செலவழிக்க நம்ம அதுலேயும் உறுதியாக இருக்கோம். அப்படிங்கும்போது அன்றாட மக்களுடைய தேவை நம்ம தொடர்புல இருக்கும்போது அப்போ அந்த இளைஞர்களுடைய அவங்களுடைய தேவையை நம்ம அன்றாட சந்திச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ நம்மளை நாடி வர இளைஞர்கள், ஆனால் இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு இருக்கேன், இந்த மாதிரி கடை வைக்கலாம்னு இருக்கேன், இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணலாம்னு இருக்கேன், போதிய பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி வரவங்களுக்கு அவங்கள ஃபுல்லாக அந்த டேட்டா ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக நான் எங்கள் குழுக்கள் எங்கள் தலைமையிலான அந்த குழுக்கள் சேர்ந்து அந்த மத்திய மாநில அரசாங்கத்துடைய திட்டங்களை ஃபுல்லாக முழுமையாக நம்ம மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழி செய்யலாம், யாரை பார்க்கலாம், எப்படி செய்யலாம் சங்கத்தின் சார்பாக அப்படின்னு சொல்லி அத்தனை வாய்ப்பு வாங்கி நம்ம மக்களுக்கு பயனடைகிற மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன்.
dheventhira kula velalar பண்பாட்டு வளர்க்கும் முன்மாதிரியான பண்பாட்டு களமா வந்து செயல்படுத்துவோம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க.
அதாவது இன்னைக்கு நம்ம கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறோம்னா நம்ம விரதம் இருந்து எவ்வளோ ஒரு பயபக்தியாக போவோம். அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இனிமேல் நம்ம மக்கள் வரணும். செப்டம்பர் 11 ஐயா நல்லாதிக்க நாயகருடைய குரு பூஜைக்கு வரோம்னா ஒரு கோயிலுக்கு ஒரு கடவுளை வழிபட போகிறோம். அப்போ அதுக்கு கோயில் போகும்போது நம்ம எப்படி வருவோம்? விசில் அடிச்சுக்கிட்டு சும்மா பந்தாத்தனம் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, அரசாங்கத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சும்மா அப்படியே வருவோம். ஒரு கோயிலுக்கு போகிறவங்க எவ்வளோ ஒரு நாகரிகமான முறையில் வருவோம். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு இனிமேல் நம்ம மக்களை தயார்படுத்துது. அப்படியே வந்து ஐயா வழிபட்டு போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை நான் திட்டமிட்டு நானே உருவாக்குவேன், எங்கள் டீமை உருவாக்குவோம். படித்தா ஒன்றும் அரசாங்க வேலை இல்லைன்னா கூலி வேலை தான் இந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு வியாபாரி ஆகலாம் மாற்றணும் வர தலைமுறையில் அப்படின்ட்டு என்னுடைய மைண்ட் செட்டில் எப்பவுமே அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு சமுதாயம் முன்னேறினா பொருளாதாரத்தில் முன்னேறணும். பொதுவாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு அரசாங்க பணின்றதுலாம் வந்து இன்னைக்கு பிரைவேட் மையமாக மாறிக்கிட்டு இருக்கு. இனிமேல் பிஸ்னஸ் ரீதியாக ஜெயிச்சா மட்டுமே வாழ முடியும். வியாபாரம் தான் இன்னைக்கு முதன்மையான ஒரு கட்டமைப்பாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் நம்மளாம் அது அந்த வியாபார தளத்துக்குள்ள நம்ம போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அந்த சமுதாயம் வந்துருச்சு. இனி வந்து இன்னும் வந்து நான் கூலி வேலை பார்ப்பேன் அப்படி இப்படி போனா இளைஞர்கள் வந்து அவங்களுடைய பண்பாடு மாறி போகக்கூடிய சூழ்நிலை வேற உருவாக்கிட்டு இருக்கு. போத வஸ்துகளுக்கு அடிமையாகி வேற மாதிரியான வாழ்க்கை முறையில போயிருக்காங்க. இதுல இதெல்லாம் மாத்தணும்னா வியாபார ரீதியா நம்ம இளைஞர்களை பயணிக்க வைக்கிறதுக்காக இதுக்காகவே நான் உருவாக்கின திட்டம் இந்த சந்தைக்கடை பரவுக்குள்ள கட்டக்கூடிய அந்த புதிய சந்தைக்கடையை இது வரைக்கும் யாருமே வந்து போட்டி போட்டது இல்லை. அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த, அது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்தவரே அதை எடுத்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் அதை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே வந்து நம்ம பண்பாட்டு கழகத்தின் சார்பாகவே என்ன வந்தாலும் சரி அந்த சந்தைக்கடையை நம்மளே ஏலம் எடுத்து நம்ம மக்கள் எல்லாம் அதுல வந்து வியாபாரம் பண்ண பழக்கப்படுத்துவோம், பண்ண வைப்போம். அதே மாதிரி இன்னைக்கு எல்லா மாவட்டங்களையும் உற்பத்தி பண்றது நம்மளாத்தே இருக்கான். உற்பத்தி சமுதாயமாக அதுக்கு காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், எல்லாமே விவசாயம் பண்ணி எல்லாம் பண்ணக்கூடிய அம்சமாக இருக்கு. அங்கங்கே விளையக்கூடிய நம்ம மக்களுடைய பொருட்களை ஃபுல்லாக அந்தந்த மாவட்ட சங்க மூலங்களாக சங்க நிர்வாகிகளோட தொடர்புல இருந்து அதை ஃபுல்லாக நம்ம கொள்முதல் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே வந்து அதை வந்து நம்ம வித்து வித்து பயனடைய ஒரு சூழ்நிலை உருவாக்குவோம்.
சந்தைப்படுத்த
இங்கே உற்பத்தி ஆகிற பொருட்களை மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம மக்களுக்கு வியாபாரம் பண்ணக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யலாம் இப்படின்ட்டு இது எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு திட்டமாக இருக்கு தினேஷ். அதாவது பண்பாட்டு கழகம்ன்றது ஒரு சங்கமாக மட்டும் இயங்காது. ஃபியூச்சர்ல அனைத்து 23 மாவட்டம் மக்கள் வாழக்கூடிய சொல்றோம்ல, 1.5 கோடி தேவர்கள் நாங்கள் வாழ்றோம் நாங்கள் அப்படி இப்படி சொல்றோம்ல, வாயால சொல்றது இல்லை, செயல்படுத்தி செஞ்சு காட்ட போறோம். அனைத்து சங்கங்களுமே தாய் உள்ள சங்கமாக பண்பாட்டு கழகத்தை மையமாக வச்சு, பண்பாட்டு கழகத்தை தாய் சங்கம், இதன் கீழே மற்ற மாவட்ட சங்கம் மற்ற வட்டார சங்கங்களை ஒருங்கிணைச்சு வியாபார ரீதியாக அனைத்து சங்கங்களுக்கும் ஒரு நெட்வொர்க் கொண்டு போகின்ற நோக்கத்துல தயாரா இருக்கு. இதுக்கெல்லாம் செயல் திட்டம் உங்க கைவசம் ரெடியாக இருக்கு. கண்டிப்பா அதை நடைமுறைப்படுத்துவோம். அதுக்கு சொல்றது எங்க டீம் அப்படியே ஜெயிக்க வைக்குது. மாறுபட்ட ஆளை ஒரு ஆளை உள்ள வச்சுக்கிறேன், நான் உன்னை கொண்டு வரணும்னு நினைப்பேன். அவர் வந்து நீ என்னப்பா நீ இப்படி படிக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் சொல்லுவாரு. அதை செய்யாதப்பா, நம்ம கரண்டியை காண, நம்ம கிண்ணத்தை காண, சட்டியை காண, குண்டாவை காண முடிக்கிட்டு அந்த 4 சோத்துக்குள்ள நடக்கிறது சமுதாய பண்ணின்ற மாதிரி பட்டிமன்ற பேச்சு பேசிக்கிட்டு காலத்தை ஓட்டுற வேலைக்கு நான் ஆள் இல்லை. நான் அந்த சமாஜத்துக்கு வர மாட்டேன். என்னுடைய இதில் தொலைநோக்கு பார்வை வேற மாதிரியான நோக்கங்கள், வேற திட்டங்கள். ஏன்னா இதை அனுபவிக்க போகிறது என் பிள்ளையும் ஒருத்தன். நான் விதைக்கிற இந்த திட்டத்தில் இந்த இதுல என் புள்ள என் பேர பிள்ளைங்க நாளைக்கு அனுபவிக்க தான் போகுதுங்க. எல்லாமே நம்ம மக்கள் தான் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் இந்த இறங்குறது சங்கத்தில். அந்த கிராம நிர்வாகிகளை கூப்பிட்டு ஊருக்கு நம்ம ஊருக்கு அன்றாட நம்ம பயிற்சிகளாக இருப்போம். அடுத்தடுத்து கருத்தரங்குகள், அரசியல் ரீதியான கருத்தரங்குகள், அரசியல் ஆளுமைகளை உருவாக்குற நிகழ்ச்சிகள், பல விளையாட்டு வீரர்களை உருவாக்குற விஷயங்கள், பல வியாபாரங்கள், பல விஷயங்கள்லாம் இருக்கு நம்மள்கிட்ட. அப்போ அந்த கிராமங்கள் நம்ம ஒருங்கிணைச்சு செய்யும் போது இப்படி தப்பா நீங்க குருபூஜைக்கு வரும்போது இப்படி தப்பா வரணும், உங்க கிராமம் இப்படித்தான் வரணும், அதுக்கு ஊர் குடும்பங்கள் நீங்களே அதுக்கு பொறுப்பா நின்று தலைமை தாங்கி உங்களை கொண்டு வரணும். அதுக்குள்ள உங்களுக்கு கட்டுப்பட்டு இளைஞர்களை வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும். மீறுற இளைஞர்கள் மீறுற மக்கள் மீது நீங்களே ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு பண்பாட்டுக்களை துணை நிற்போம். இப்படி சில சில கட்டுப்பாடுகளோடத்த வழி நடத்துவேன். அப்போ வந்துட்டு போனோம்னா சும்மா ஏதோ வந்தோம் போனோம் இல்லாம நம்மளுடைய பாரம்பரியம் என்ன, நம்மளுடைய வரலாறு என்ன, நாம யாரு, இன்னைக்கு 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் இந்த மக்கள்கள் இந்த ஐயாவுடைய புண்ணிய தலத்துக்கு நம்ம மாறோம்டா, ஐயா என்ன செஞ்சாரு, இவர் யாரு, இவர் எதுக்காக இவர் இன்னைக்கு தியாகம் பண்ணாரு அப்படின்னா இன்னும் இளைஞருக்கு என்னன்னு தெரியல. ஏதோ போறோம், ஏதோ செப்டம்பர் 1 15 போறோம், என் ஊர் மொதல் கட் அவுட்டை நான் வச்சனா, என் ஊரு உங்ககிட்ட எழுத்தாப்புல வச்சனா, ஏன் பிளக்ஸ் பெருசா, ஓம் பிளக்ஸ் பெருசா, நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, இதுவே பண்பாடு, இதுவே கலாச்சாரம் இருக்கு. இதெல்லாம் மாற்றி அமைப்பேன்.
தலைவர் பதவிக்கு அண்ணன் பூக்குமார் பாண்டியன் வந்து போட்டிடுறீங்க. செயலாளருக்கு வந்து யாருக்கு ரெஃபர் பண்றீங்க?
செயலாளர் பதவிக்கு வந்து நம்ம இயேசு துறைன்ற ஒருத்தர், அதாவது துறைமல்லர், அவருடைய சொந்த ஊர் வந்து வீரம்ப, இருக்கிறது வந்து நம்ம மணிநகர்ல இருக்காப்புல.
ம் ம் ம்
அவர் வந்து ஒரு அவர் தான் வந்து அவர் வந்து நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வையில ஒரு அறிவுபூர்வமா அரசியல் ரீதியாக நம்மளுடைய மைண்ட் செட்டோட இயங்கக்கூடிய ஒரு கேரக்டர்.
ம் ம்
அவர் வந்து நம்ம வந்து செயலாளர் பதவிக்கு டிக்ளேர் பண்ணியிருக்கேன்.
ம்
அதே மாதிரி பொருளாளர் பதவிக்கு அண்ணன் கார்மேகம், அவர் வந்து சொந்த ஊர் வந்து ராஜீவ் நகர், அவரும் நம்மளுடைய அந்த அதே அந்த அரசியல் பார்வையோட அந்த ஒரு சமுதாய உணர்வோட ஒரு அறிவுபூர்வமாக இயங்கக்கூடிய ஒரு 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 கேரக்டர்.
ம் ம் ம்.
அதனாலதான் அவரையே அந்த பொருளாளர் பதவிக்கு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
ம்.
இது போக அதே போல துணை நிர்வாகிகள், துணை செயலாளர்கள் எல்லாருமே நான் வந்து ரொம்ப ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு ஊர்லயும் யாரை போடலாம், ஏன்னா நாளைக்கு வந்து நம்மளுடைய நிர்வாகத்துல நம்ம வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வருவோம், ஒரு நல்ல திட்டத்தை வந்து நம்ம கையில் எடுத்து செயல்படுத்தின்னு வருவோம்.
ம். ம்.
வீம்புக்குண்டே வந்து கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு புரிதல் இல்லாத நபர் வந்து யார் சொன்னாலும் கேட்பாங்க.
ம்.
சரியான புரிதல் இருக்கிறவங்க ஆகா அண்ணன் எதுக்கு சொல்றாரு, இவர் எதுக்கு சொல்றாங்க, அவங்க எதுக்கு சொல்றாரு யோசிச்சு செய்வாங்க.
ம்.
புரிதல் இல்லாம நம்மளோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த அந்த மென்டாலிட்டி இல்லாத கேரக்டரை கொண்டு வந்து நம்ம பக்கத்துல உட்கார வச்சுருந்தீங்களேன், அடுத்தவங்க இதை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய மைண்ட் செட்டுக்கு தகுந்தா போல இயங்குவாங்க.
ம்.
நம்மளோட தீர்மானத்தை நிறைவேற்ற விட மாட்டாங்க. நம்ம உள்ளுக்குள்ளே சண்டை ஓட்டுட்டே கிடக்குன்னு கடைசியா நிர்வாகம் சீரழிஞ்சு போயிடும்.
ம்.
அப்புறம் மக்கள் என்ன சொல்லுவாங்க, என்னப்பா 2 வருஷம் வந்தா மூவேந்தர் வீடால அப்படி சொன்ன இப்படி சொன்ன என்னமோ சொல்லிட்டு இது மாதிரி போயிட்டு எதுவுமே பண்ணலப்பா அப்படின்னு ஒரு கருத்து வந்துடக்கூடாதுல்ல.
ம். ம். ம்.
இதுக்காகவே தான் எங்க டீமோட ஜெயிக்க வைங்க, கண்டிப்பா நாங்க வந்து சக்சஸ் பண்ணி காட்டுவோன்ற ஒரு நம்பிக்கையில வந்து நிக்கிறேன்.
ம். ம்.
இந்த
பண்பாட்டு மக்கள்கிட்ட வந்து நிறைய வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே உங்களோட வாக்குறுதிகளை ஏற்று மக்கள் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெற என்னோட சார்பாகவும் moovendar media சார்பாக வந்து நான் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயம் இந்த தேர்தல் இப்போ நீங்கள் வந்து உங்களோட இந்த தலைவர் பதவிக்கு இன்னும் மற்ற நபர்கள்லாம் வந்து போட்டி போடுறாங்க. சப்போஸ் நீங்கள் தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு மற்றபடி இவங்களும் முன்ன ஒரு தலைவராக இருந்தவங்க அடுத்து புதிதாக போட்டி போடுறாங்க, இவங்களெல்லாம் எந்த மாதிரி ஒருங்கிணைச்சு செயல்படுவீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து நம்ம தேர்தல்ன்ற அந்த ஒரு காலத்துல நமக்குள்ள அந்த அணி இந்த அணி எதிரணி அப்படி இப்படின்ற ஒரு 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 பாகுபாடு இருக்கு. ஆனா இருந்தாலும் தேர்தலுக்கு அப்பாற்பட்டு நம்ம எல்லாரும் பார்த்தா ஒரே உறவுகள் தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் நிற்கக்கூடிய 4 வேட்பாளர் நிற்கிறான்.
ம்.
இதுல நான் பூக்குமார் பாண்டியரை நான் நிற்கிறேன். அதே போல அண்ணன் நம்ம காட்டுப்புறங்களை சேர்ந்த ராம் பகவத் சிங் அவரு நிற்கிறாரு அண்ணன்.
ம்.
அதே போல நம்ம சக்கரவர்த்தி அவரும் நிற்கிறாரு.
ம். ம்.
அதே போல நம்ம பாம்பூந்தான் கிராமத்தை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவரும் தலைவர் பதவிக்கு நிற்கிறாரு. இப்படி 4 பேரும் நிற்கிறான்.
ம்.
4 பேருமே நம்ம உறவுகள் தான். அதே போல அதே பாம்பூந்தானை சேர்ந்த புண்ணியமூர்த்தி செயலாளர் பதவிக்கு நிற்கிறாரு.
ம். ம்.
இன்னும் சில பேர் நம்ம ராமகிருஷ்ணன் ஒருத்தர் நிற்கிறாரு.
ம்.
இப்படி பல பேர் நிற்கிறாங்க.
ம்.
நிற்கிறாங்க. அதுக்காக எல்லாம் நம்ம உறவுகள் தானே.
ம்.
இன்னைக்கு வேண்டிய எதிர் எதிர் அணியா இருந்தாலும் தேர்தலுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம எல்லாம் நல்லது கெட்டதுலையும் எல்லாரும் ஒரு அரவணைச்சு ஒருங்கிணைச்சு ஒற்றுமையாக நம்ம செயல்படுவோம்.
ம். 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 ம்.
யாரும் எந்த முரண்பாடும் வச்சுக்கிற மாட்டேன்.
ம்.
அதே சமயத்தில் மாறாக வெற்றி வாய்ப்பு வேற மாதிரி சூழ்நிலை அமைந்தாலும் கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பா என்னுடைய இந்த தொலைநோக்கு திட்டங்கள் வச்சிருக்கிற திட்டங்களுக்கெல்லாம் அவங்கள்ட்ட பரிசீலனைக்கு உட்படுத்துவேன்.
ம். சப்போஸ் வேற யாரும் தலைவராக வந்தாலும். ம். ம். ம்.
இந்த மாதிரிலாம் இருக்கு, என்னுடைய கோரிக்கையாக பார்க்காதீங்க, சமுதாயத்துடைய வழி அடுத்த கட்ட நகர்வாக பாருங்க, அடுத்த கட்ட மக்களுடைய வளர்ச்சியாக பாருங்க.
ம். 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 ம்.
தயவு செஞ்சு இந்த இதெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற ஒரு ஆவணம் செய்யுங்க.
ம்.
உங்களோட நானும் சேர்ந்து ஒருங்கிணைந்து சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நான்
ம்.
பண்பாட்டுக் கழகம், அதாவது தேவேந்திர பண்பாட்டு கழக தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய வாக்குறுதியில இருந்து கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே அந்த வாக்குறுதிகளை ஏற்று மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கு என்னுடைய சார்பும் moovendar media சார்பும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, நன்றி தினேஷ், நன்றி.
நன்றி.